எல்லோருக்கும் வணக்கம். நான் கடந்த வாரம் காணொளி ஒன்று பதிவிட்டிருந்தேன். அதில் தாயம் புத்தகத்தை பற்றி சொல்லியிருந்தேன். இப்பொழுது நான் சொல்லப்போவது the secret ரகசியம் புத்தகத்தை பற்றி. என்ன எல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறீங்களா? ஒரு வாரத்தில் எப்படி இந்த புத்தகத்தை படித்து முடிச்சிங்கன்னு? இந்த புத்தகம் வந்து நான் தாயம் புத்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி வாங்கி படித்த புத்தகம் இது. இந்த புத்தகம் வந்து ரோண்டா பிரயன் என்பவர் எழுதிய இந்த நூல் 2006ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் பிரபஞ்சத்தை பற்றியும் ஈர்ப்பு விதியை பற்றியும் நேர்மறை சிந்தனைகள் பற்றியும் விவரிக்கிறது. நேர்மறை சிந்தனை தான் ஒருவர் தன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கும் தன்னிறைவு அடைவதற்கும் அடித்தளமாக அமைகிறது. இந்த நூல் வெளிவருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்னரே காணொளி வடிவில் வெளிவந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த புத்தகம் the secret ரகசியம் புத்தகம். இந்த புத்தகத்தோட எழுதியவர் என்ன சொல்றாருன்னா, ரகசியம் இந்த புத்தகத்துல இதுல உள்ள ரகசியம் உங்கள் வாழ்வில் அன்பையும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறாரு. இதை நான் உங்களுக்கும் இந்த உலகத்தாருக்கும் சொல்ல விரும்புகிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தில் உள்ள ரகசியம் பல பல தலைமுறை தலைமுறையாய் எண்ணற்ற முறை மறைக்கப்பட்டு திருடப்பட்டு பல பணங்கள் கொடுத்து வாங்கப்பட்டு இப்பொழுது இது நம் கையில் வந்து சேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ரகசியத்தை தெரிந்தவர்களாம் யாரென்றால் மிகப்பெரிய வெற்றியாளர்கள், உலகில் பிரபலமானவர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், அறிவியலர்கள், இவர்களெல்லாம் இந்த புத்தகத்தில் உள்ள ரகசியத்தை அறிந்தவர்கள். இவர்களெல்லாம் அறிவர்கள். இவர்களில் பிளாட்டோ, ஐன்ஸ்டீன் இவர்களெல்லாம் போன்றவர்கள் தான் இந்த புத்தகத்தில் உள்ள ரகசியத்தை அறிந்தவர்கள். இந்த ரகசியம் உலகிற்காக நான் வெளியிட உள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. முழுவதுமே இந்த புத்தகம் முழுவதுமே நேர்மறை சிந்தனைகள், எண்ணங்கள், ஈர்ப்பு விதியை பற்றி தான். ஈர்ப்பு விதி என்பது ஒரு இயற்கை விதி. ஈர்ப்பு விதி போல பல விதிகள் உள்ளது. எண்ணங்கள் வந்து நம்ம வந்து எப்பயுமே உயர்வாக வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லுது. இது நம்முடைய தமிழர்கள், நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொன்னது தான் எண்ணங்களை பற்றி. என்ன திருவள்ளுவர் கூட ஒரு திருக்குறள்ல சொல்லியிருக்காரு, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்தன்னு, எண்ணுவதெல்லாம் உயர்வாக எண்ணம் வேண்டும் அப்படின்னு இருக்காது. அப்படி நம் எண்ணுவது நமக்கு கிடைக்காவிட்டாலும் கூட அப்படி நம்மளுடைய உயர்வான எண்ணங்களை கைவிடக்கூடாது அப்படின்னு தான். புத்தர் கூட ஒரு கோட் சொல்லியிருப்பாரு, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, the mind is everything, what you think you பிகம்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆவீங்கள்னு. அதேமாரி தான் இந்த புத்தகத்தில் வந்து நீங்கள் ஒரு நேர்மறை சிந்தனைகள் தான் ஒருவருக்கு வெற்றிக்கு வழிவகுக்கிறது. நேர்மறை சிந்தனைகள் தான் வெற்றி வரை கொண்டு போய் சேர்க்கும். எதிர்மறை சிந்தனைகள் அந்த வெற்றியை தடை போட்டு விடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தில் வந்து ரகசியம், இந்த 9 உள்ளடக்கம் இருக்கு. இந்த ரகசியத்தை பற்றி, உங்களுக்கான ரகசியம், ரகசியத்தை பயன்படுத்துவது எப்படி, வாழ்க்கைக்கான ரகசியம், நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கான ரகசியம் அப்படின்னு ஒரு 9 உள்ளடக்கம் இருக்குது. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். நேர்மறை சிந்தனைகளை எப்போதும் வைத்திருக்கணும். நம்மளுடைய எண்ணங்களை வந்து மகிழ்ச்சியாக வைத்திருக்கணும். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்தால்தான் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். நம்பிக்கையில் தான் மன அமைதி பிறக்கிறது. நேர்மறை சிந்தனைகள் மிக முக்கியம். எதிர்மறை சிந்தனைகள் ஒரு மனிதனுக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரு சில சூழ்நிலையில எதிர்மறை சிந்தனைகள் வர செய்யும். அப்படி வந்தாலும் நம்ம அதை தடுத்து நிறுத்திவிட வேண்டும். நேர்மறை சிந்தனைகள் தான் இருக்க வேண்டும். எதிர்மறை சிந்தனைகள் வந்துடுச்சுன்னா நம்மளுடைய குணாதிசயங்களை அது மாற்றி விடுது அப்படின்னு சொல்லுது. எதிர்மறை சிந்தனைகள் வந்து விடுச்சுன்னா இல்லாமை, அதிருப்தி, பொறாமை போன்ற குணங்கள் வந்து விடுகிறது. அவர்கிட்ட இருக்கிறது நம்மக்கிட்ட இல்லை, அவருக்கு கிடைச்சது நமக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம வந்து ஒருத்தரை ஒருத்தரை அந்த வேறுபடுத்தி நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு கிடைக்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாம் இப்போ அடைந்திருக்க நிலைக்கு காரணம் வந்து எண்ணங்களே. நான் உட்பட அடைந்திருக்கிற நிலைக்கு காரணம் நம்மளுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பு தான். எண்ணங்கள் உட்பட. அதுதான் இந்த புத்தகத்தை உங்களுக்கு நேரம் கிடைத்தால் இதை வாங்கி படியுங்கள். இது ஒரு மிகச்சிறந்த புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதிய அந்த ரோண்டா பிரயன் என்பவர் இந்த புத்தகம் வெளியிட்டவுடன் அடுத்து வந்து உலகின் பிரபலமானவர்களாக ஒருவராக அவர் வந்தார். ஒரு நாளிதழில் கூட வெளியிட்டு இருந்தாங்க அவர் பேரை. அந்த அளவுக்கு ஒரு உலகளவில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து நம்ம ஏன் இப்போ நான் ஏன் திடீர்னு இந்த புத்தகத்தை பற்றியெல்லாம் ரிவ்யூ சொல்கிறேன் அப்படின்னா, மனிதனோட உணர்வுகள், உணர்ச்சிகள் ஏதாவது ஒரு இடத்துல வெளிப்படுத்தணுங்க. நம்ம இந்த புத்தகத்தை, நான் ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கிறேன், இதோட கருத்துக்களை உள்வாங்குறேன், இதனால எனக்குள்ள ஒரு சில மாற்றங்கள், எனக்குள்ள ஒரு மாற்றங்கள், என்னுடைய செயல்கள் வேறுபடுது அப்படின்னா இதை வந்து நம்ம யாருக்காவது சொல்லணும். சொன்னால் அவங்களும் மாறுபடுவாங்க. ஏன்னா இந்த புத்தகங்களை நம்ம தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு புதிய புதிய புத்தகங்களை பெரும் பெரும் உலகளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகங்களை நம்ம வாங்கி படிக்கும்போது நம்மளுடைய மனநிலை வந்து ஒருநிலைப்படுத்தலாம். மனதை வந்து ஒருநிலைப்படுத்துகிறதுக்காக அந்த புத்தக வாசிப்பு. நம்மள எவ்வளோ வீடியோ கேட்கலாம், மோட்டிவேஷ்னல் வீடியோ, ஆடியோ, மற்றவரோட ஆலோசனையெல்லாம் நம்ம கேட்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக ஒரு செவி வரைக்கும் தான் கடந்து போகும், செவியை கடந்து செயலாக்கம் பெறாது. ஆனால் நம்ம புத்தகத்தை வந்து அடி வயிற்றுலேருந்து புத்தகத்தில் படிக்கக்கூடிய அந்த உச்சரிப்பு ஒவ்வொரு கருத்துக்களை உள்வாங்கும் போது செவியையும் கடந்து சிந்தனையில் போய் அது செயலாக்கம் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத்தகத்தெல்லாம் படிக்கிறப்ப. அதனால நான் புத்தகத்தில் நான் உள்வாங்கின கருத்துக்களை எல்லார்ட்டையும் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் சரி ஒவ்வொருத்தட்டையும் நம்ம தனியாக சொல்ல முடியாது, நம்ம இந்த காணொலி வாயிலாக எல்லார்ட்டையும் சொல்லுவோம். அதுக்கு கிடைச்சது தான் அந்த இணையதளம்ங்கிற அந்த யூடியூப்பு. இந்த யூடியூப்பில் நம்ம சொல்லலாம் அப்படின்னு தான். கண்டிப்பாக அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த.